இன்று பொதுமக்களுக்குள்ள இன்னொரு முக்கியமான பிரச்சனையாக இருப்பது, இன்றைக்கு இந்த மழைக்காலம் தொடங்கி மழை பெய்கின்ற பொழுது இந்த டெங்கு நுளம்பு இதன் மூலம் ஏற்படக்கூடிய இந்த நோய், இது பிரதான ஒரு பிரச்சனையாக, ஒரு சுகாதார பிரச்சனையாக இருக்கின்றது. இதை டெங்குவில் இருந்து பாதுகாப்பதற்கான ஒரே ஒரு வழியாக டெங்கு நுளம்பு வளர்கின்ற இடங்களை இல்லாமல் செய்வதுதான் அதற்குரிய ஒரு பாதுகாப்பாக உள்ளது. இதன் காரணமாக ஒரு சட்டமாக்கப்பட்டுள்ளது. அதாவது நுளம்பு பெருகும் இடங்களை இல்லாது ஒழிப்பது பற்றிய ஒரு சட்டமாக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின்படி ஒருவர் ஒரு இடத்தை, அந்த இடம் அவருக்கு சொந்தமானதாக இருக்கலாம், அல்லது அந்த இடத்தில் அவர் குடியிருப்பாளராக இருக்கலாம், அல்லது அந்த இடம் அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்ற ஒரு இடமாக இருக்கலாம். அந்த இடத்தில் நுளம்பு பெருகுவதற்கு ஏதுவான வழிவகைகள் இருக்குமாக இருந்தால் அவர் அந்த குற்றத்தவறை, அதாவது இந்த சட்டத்துக்கு கீழே நுளம்பு பெருகுகின்ற ஏதுவான இடங்களை வைத்திருந்தார் என்ற குற்றத்தவறை அவர் புரிகின்றார். ஆக இங்கே இந்த நுளம்பு பெருகுவதற்கு ஏதுவான இடங்கள் என்று சொல்கின்ற பொழுது இது பல்வேறு இடங்கள் வரலாம். அது ஒரு சிரட்டை இருக்கலாம், அல்லது ஒரு போத்தல் இருக்கலாம், அல்லது ஒரு தேங்காய் தென்னம் குவளை இருக்கலாம், அல்லது அந்த கூரையில் போடப்பட்டுள்ள இந்த குழாய்கள் இருக்கலாம், நீர் வடிந்து ஓடுகிற குழாய்கள் தடை செய்யப்பட்ட நிலையில் இருக்கலாம், அல்லது தூர்ந்து போன கிணறாக இருக்கலாம், கைவிடப்பட்ட கிணறாக இருக்கலாம், அல்லது மீன்கள் வளர்ப்பதற்கான தடாகமாக இருக்கலாம், அல்லது குளிர் சாதன பெட்டிகளின் பின்பகுதியாக இருக்கலாம். இப்படி பல்வேறு வகையான இடங்கள் நுளம்பு பெருகக்கூடிய ஏதுவான இடங்களாக இருக்கின்றன. இதுபோன்ற ஏதேனும் ஒரு இடம் அந்த அவருடைய சொந்தமாக இருக்கின்ற இடத்துல அது காணியாக இருக்கலாம் அல்லது கட்டிடமாக இருக்கலாம், இருந்து அவர் அதை நுளம்பு பெறுகின்ற இடமாக இல்லாமல் செய்ய தவறுவாராக இருந்தால், அதாவது நுளம்பு பெருகக்கூடிய இடமாக அதை தொடர்ந்து வைத்திருப்பாராக இருந்தால் அவர் இந்த சட்டத்துக்கு கீழே ஒரு குற்றத்தவறை புரிகின்றார். அவ்வாறான இந்த குற்றத்தவறை புரிகின்றவருக்கு 25,000 ரூபாய் வரையில் தண்டப்பணம் விதிக்கப்படலாம். ஆக நாங்கள் இந்த நுளம்பு பெருகக்கூடிய இடங்களை நாங்கள் இல்லாமல் செய்வதன் மூலம் நாங்கள் எங்களை பாதுகாக்கின்றோம், எங்கள் குடும்ப அங்கத்தவர்களை பாதுகாக்கின்றோம், எங்கள் அயலவர்களை பாதுகாக்கின்றோம். எனவே நாங்கள் எல்லோரும் இன்றிலிருந்து நாங்கள் முயற்சி செய்ய வேணும், இயன்றவரை இவ்வாறாக நுளம்பு பெருகின்ற இடங்களை இல்லாமல் செய்து எங்களையும் மற்றவர்களையும் பாதுகாப்பதற்கான வழிவகையை நாங்கள் செய்தல் வேண்டும்.